மறை வேதம் வெளிப்படையாக என்ன அர்த்தம் எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, இல்லை எல்லாம் சொல்கிறது மறைக்கப்பட்டது, யாரையும் படிக்க விடலை அப்படிங்கிற ஒரு அர்த்தம், மறைக்கப்பட்டதாக இருக்குங்க. இன்னொன்று மறைவானது, வெளிப்படையானது வந்து நம்ம சொந்தம் கொண்டாடுறோம் ஒரு சோதனைக்காக. வானங்களும் பூமியும் அப்படின்னா மொத்தம் படைப்புகள் யாவும் நம்ம படைக்காதது, அப்போ நம்முடையது இல்லை, படைத்தவனுக்குரியது. என்னதுன்னு நம்ம சொல்லு சொல்கிறோம். இப்போ சோதனைக்காக இன்னொரு சோதனை கொடுக்கப்பட்டிருக்கு, காற்று. காற்று இருக்குன்னு நமக்கு தெரியுது, உணர முடியுது, ஆனால் பார்க்க முடியறதில்லை. உணரக்கூடிய ஒன்று பார்க்க முடியாத ஒன்று, அதை சொந்தம் கொண்டாடுறதுக்கு இல்லை. அறிவிக்கிறதுக்காக, நம்ம வழிகாட்டுவதற்காக. எது நமக்கு நல்லதை தரும், எது நமக்கு தீங்கை உருவாக்கும் அப்படின்றத அறிவிக்கிறதுக்காக. இப்போ மறைவானது எல்லாருக்கும் பொதுவானது, யாருக்கும் சொந்தம் இல்லை. வேதம், வே அப்படின்ற அந்த வார்த்தையை தமிழில் மறை, மறைவான அப்படின்னு அர்த்தத்தை குறிக்கக்கூடியது. மறைந்திருந்து தாக்கக்கூடிய வேடன் இல்லையா, வே. அந்த சொல் பொதுவாக அப்படி பயன்படுத்தப்படுது. மறைவானது எல்லாருக்கும் நன்மை தருவதற்காக அங்கே ஒரு செய்தி இருக்கு. இப்போ மறை மறைக்கப்பட்டு இருக்குது. நீங்கள் எப்படி சொந்தம் கொண்டாடுறீங்க? அதை உருவமாக ஆக்கி சொந்தம் கொண்டாடுறீங்க. இது உங்களுக்கு வழிகாட்டாது. இது அனைவருக்குமே வழிகாட்டு. அதில் உள்ள செய்தி மறைவானது எல்லா காலத்துக்கும் இருக்கு. உருவமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நின்றுங்க, அந்த இடத்துல நின்றுவீங்க. ஒரு பெயர் கூட நீங்கள் அதை உருவமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நின்றுருவீங்க. உருவத்தை கொண்டு பார்க்க வேண்டாம். இப்போதான் அங்கே பிரிவுகள் உருவாகுது. இறைவன் அவனை தவிர வேறு இல்லை, அல்லாஹ் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்ன்னு சொன்னால் ஒரு பேராக பார்க்கறதன் காரணமாக ஒரு உருவமாக, பேருன்னு பார்த்தாலே உருவமாக ஆக்கிடுவோம். இங்கே இப்போ இப்போ குழப்பம் மனிதருக்குள்ள உருவாகுது. அதோடைய அர்த்தத்தை நம்ம எடுத்துக்கணும். அர்த்த அர்த்தம் எல்லாருக்குமே எல்லாருக்குமானது. உருவம் நீங்கள் தனித்தனியாக ஆக்கிக்கிட்டு தனித்தனின்னு சொல்கிறதுனாலேயே என்னதுன்னு சொல்கிறதுனாலேயே சண்டை சச்சரவு உருவாகுது, நமக்கு உருவாகுது. அப்போ அவனை தவிர இல்லை. அதாவது இப்போ அந்த அவனை அப்படின்னா முதல்ல எப்படி தொடங்குது? அகிலங்களின் இறைவன் அல்லாஹுக்கு அப்படின்னா நம்முடையது இல்லை, படைத்தவர் யாரோ அவனுடையது. அல்லாஹ்ன்னு சொல்லுக்கு ஒரு அர்த்தம் படைத்தவனை தவிர இல்லை, அல்ல அவனை தவிர இல்லை, உங்களுடைய தேவைக்கு அந்த தேவையை நிறைவேற்றுவனை தவிர இல்லை அப்படின்னு நீங்கள் அர்த்தம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அர்த்தம் உங்களுடைய தேவைகளில் அர்த்தம் இருக்குது, அந்த அர்த்தத்தை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அது மறைவாக அறிவிக்கக்கூடியது என்னென்னா உங்களுடையது அல்லன்னு அர்த்தம், நம்மளுடையது அல்ல, அதான் அதோடைய அர்த்தம். அல்ல, என்னுடையது அல்ல. நீங்கள் எதை உருவமாக்குறீங்களோ அது அல்லன்னு அர்த்தமே தவிர அதை நீங்கள் ஒரு பேராக ஆக்கும்போது இது என்னுடையது அல்ல அப்படின்னு. இப்போது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்குரிய அர்த்தம் உங்களுடையது அல்ல, அதை உருவாக்கியவனது படைத்தவனுங்கிற அர்த்தம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பேருன்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு அர்த்தம் அதுவாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அப்போ பேரில் இல்லை, அது பேராக இல்லை, அது ஒரு அர்த்தத்தை சொல்லு, ஒரு அர்த்தத்தை சொல்லுது. அப்போ வேதம் முழுவதுமே ஒரு மறைவான ஒரு அர்த்தத்தை நமக்கு அறிவிக்குது. அல்லாஹ்ன்ற அந்த சொல்லும் ஒரு அர்த்தத்தை நமக்கு அறிவிக்குது. என்ன அர்த்தம்னா, இப்போ நான் நான் என்னது இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அவ்வளோ. வானங்கள் முதலாக பூமி வரையிலும் இன்னும் என்னுடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் உருவாக்குவது நான் அல்ல. ஆனால் என்னுடைய தேவைகள் இருக்குது, எனக்கு ஒரு தேவைகள் உருவாகுது மனசில், அதை நான் படைப்பவனும் இல்லை, அதை எனக்கு நான் உருவாக்கி கொள்றவனும் அல்லங்கிறத நான் உணரும் போது அதுதான் மறைவாக அறிவிக்குது. அது மறைவாக அதை அறிவிக்கக்கூடிய சொல் வந்து நான் உருவாக்கியது அல்ல, என்னால் உருவாக்கி கொள்ளவும் முடியாதுன்னு நான் உணர்றேன் இல்லையா, அதை பற்றி அறிவிக்கிறது. புகழ் யாவும் ஆகும், அவனுக்கே புகழ் யாவும் யாவும் ஆகும். புகழ் அவனுக்கு தான். ஏன் அப்படின்னா அது நான் உணர்றது, சொல்றது இல்லை. அகிலங்களின் இறைவன் அல்லாவுக்கு புகழ் யாவும் ஆகும் அப்படின்றது நான் சொல்றதில்லை, உணர்றது. அவன் இங்கே வேதத்தில் சொல்லப்பட்ட மறைவான விஷயம் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தரும் உணர்றதே தவிர எடுத்து சொல்றது இல்லை, சொல்றதுக்காக இல்லை, உணர்றது. இப்போ உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையாகி விளக்க வாழ்க்கையோடு இருக்கும்போது எந்தெந்த மனிதர்கள் உணர்ந்திருக்காங்களோ அந்த அவங்க அந்த வாழ்க்கையிலிருந்து பேசும்போது அந்த சமுதாயத்துக்கு அது புரியும். ஒரு மனிதன் உலகம் முழுமைக்காக அப்படி யாரும் இல்லை, எந்த ஒன்றும் உலகம் முழுமைக்காக அப்படின்னு இல்லை. உலகம் முழுமைக்கானது அதை படைத்தவனுடையது. அவங்ககிட்ட இருந்து ம வரக்கூடிய செய்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல நம்ம வாழ்கிறோம் இல்லையா, வாழக்கூடிய மனிதர்கள் அவங்கள குழப்பத்தை உருவாக்குறதுக்காக இல்லை, தெளிவுபடுத்துறதுக்காகவும் இன்னும் வாழ்க்கையை லேசாக்குறதுக்காக தான் மறைவான செய்தி நமக்கு கொடுக்கப்படுது, குழப்பத்தை உருவாக்குறதுக்காக இல்லை. அந்த மறைவான செய்தியை யார் உணர்றாங்களோ, உள்ளத்துலேருந்து உணர்றாங்களோ அவங்க எடுத்து சொல்லும்போது, அந்த மக்களுக்கு எடுத்து சொல்லும்போது அவங்களுக்கு அது புரியுது என்ன சொல்கிறாங்க. அந்த மக்களை பற்றி தெரிஞ்சவங்க அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், உங்களிலிருந்தே ஒருவருக்கு வழிகாட்டி, அந்த வழிகாட்டு அப்படின்னா அது எப்படி தேர்ந்தெடுக்கிறான், யார் அவங்க உணர்வை கவனிச்சிட்டு இருக்காங்களோ, மனசை கவனிச்சுட்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த உள்ளத்தில் அறிவிப்பு வருது.
அந்த அறிவிப்பை அது அவங்க உணர்றாங்க, வாழ்க்கையில உணர்றாங்க. ஒரு காலம் ஆகுது அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு. அப்புறம் அவங்களுக்கு புரிந்த அந்த மொழிகளில் அவங்க தன்னை சார்ந்த மக்களுக்கு சொல்கிறாங்க. அவங்களும் அது சரின்னு என்ன சொல்ல வராங்கன்னு புரியுது அவங்களுக்கு, அர்த்தத்தை சொல்கிறாங்க. வார்த்தைகள் இல்லை, வார்த்தைகளாக அது உருவமாக எடுத்துக்கிட்டு தான் இதை எழுதி வைக்கிறது, தகட்டில் எழுதி வைக்கிறது, ஒரு எழுத்தாக எழுதி வச்சு வீட்டுக்கு முன்னாடி ஒட்டிக்கிறது, வீட்டுக்கு பின்னாடி, வீடு கட்டும்போது கீழே வச்சுக்கிறது, இதெல்லாம் இவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அது அதை வந்து உருவமாக எடுத்துக்கிட்டு இதுக்கு நாங்கள் உரு கொடுத்துருக்கோம், சக்தி கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ஒரு சக்தியும் கிடையாது, ஒரு சக்தியும் இல்லை. நீங்கள் உணர்ந்தால் உங்கள் வாழ்க்கை லேசாக போகுது. வெற்றி அப்படின்றது அமைதியும் சமாதானமும் தான் வெற்றி. வெற்றிக்கு மேல் வெற்றி. நம்மளை படைச்சவன் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, மறைவான செய்தி என்னென்னா அமைதியும் சமாதானம் தான் வெற்றி. ஆனால் நம்ம வெற்றின்னு எதை சொல்கிறோம்? உங்களை நான் தோற்கடிச்சா அது வெற்றி என்னுடையது. இறைவன் சொல்லக்கூடியது சமாதானம், அமைதி, ரெண்டு பேருக்கு இடையிலையும். உங்களுடைய வெற்றி உருவமாக எடுத்துக்கொள்ளும்போது ஒருத்தனை அழித்து அவனை தாழ கீழாக்கி நீங்கள் உயர்ந்துட்டீங்க அப்படின்னு அறிவிக்கிறது உங்களுடைய வெற்றி. நீங்கள் உருவமாக ஆக்கி கொண்டதன் காரணமாக உருவாக்கக்கூடிய வெற்றி. அதில் போட்டியும் பகையும் உருவாகும். ஆனால் அவங்கள படைச்சவன் வெற்றின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்குமானது. அங்கே போட்டியே இல்லை, இன்னொருத்தரை வீழ்த்துறது இல்லை, இன்னொருத்தவங்களை உயர்த்துறது இல்லை, மனசில் அமைதி ஏற்பட்டிருக்கு. இதுதான் வெற்றி. இந்த வெற்றி ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கிறதுக்கு தான் வெற்றி, வெற்றிக்கு மேல் வெற்றி. அப்போ இதில் இருக்கிற வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறது இல்லை, அந்த வார்த்தைகளை நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்? வேதத்தின் ஒவ்வொரு வாக்கும் கட்டளை நம்ம செய்யணுன்றது. இப்போ அதில் நிர்பந்தம் இல்லைன்னு சொல்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? விளங்கிக்கங்க, விளங்கி நல்லதுன்னு உணரும்போது ஏற்றுக்கிட்டீங்க, இவ்வளோதான். இனி அந்த ஏற்றுக்கிட்டதுக்கு ஏற்ப உங்களுடைய மூளை வேலை செய்யும். அப்படின்னு உங்கள் கை கால் இயங்குது, வாய் இயங்குது, கா காதுகள் கேட்குது, எல்லா காரியங்களும் நீங்கள் உங்களுக்கு செய்கிறீங்க இல்லையா? அது அந்த மூளையோட இயக்கத்தின் காரணமாக மூளை மனசு ஏற்றுக்கொண்டதற்கு இயங்கணும். இப்போ நீங்கள் ஒரு காரியம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த காரியம் உங்கள் மனது ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்டதில் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா என்ன ஏற்றுக்கிட்டீங்க? நல்லதை ஏற்றுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த நல்லதை ஏற்றுக்கிட்டதுக்கு உங்கள் மூளை இயங்கும். இப்போ இதுதான் வெற்றி. உங்கள் மனம் ஏற்றுக்கொண்டதை உங்களுடைய மூளை செயல்படுத்துது இல்லையா? இது வெற்றி. மனம் ஏற்று கொள்ளலை, மூளை இயங்குது, இது நிர்பந்தம். அப்பா ஒன்று சொல்கிறாரு, அதில் நெருங்கி ஒரு அப்பா அம்மா தானே எந்த ஒரு மனிதனுக்கும். இதான் அடுத்து உங்கள் மா ஆசிரியராக வர்றார் ஒருத்தர், நட்பாக ஒருத்தர் வர்றாங்க, அவங்க சொல்கிறாங்க இல்லையா, மனசு ஏற்றுக்கல, என் ஃப்ரெண்டு சொன்னா, அப்பா சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, அதுக்காக நான் செய்கிறேன். குழந்தைய நம்ம சொல்லும்போது தயங்குது இல்லையா செய்யும்போது.
சமாதானம் கெடுது. அங்கே வெற்றி அடைகிறதுக்காக சொல்லிக் கொடுக்குறோம். நம்ம சொல்லிக் கொடுக்குறது நம்முடைய வெற்றி என்னவாக இருக்குது? நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையாக வந்த வெற்றி இன்னொருத்தனை வீழ்த்தி, இல்லைன்னா இன்னொருத்தனை விட நான் உயர்றது. ஆனால் இறைவன் மறைவாக அறிவிக்கக்கூடிய அங்கே வெற்றிங்கிறது உணரும் பொழுதுதான் எனக்கும் வந்து நானும் வந்து தாழ்வாக மட்டமாக ஆகக்கூடாது, இன்னொருத்தனையும் நான் தாழ்வாக மட்டமாக ஆக்கக்கூடாது. அது மறைவானது. இங்கே ரெண்டு பேருக்கு இடையில அமைதி ஏற்படுது, ரெண்டு பேருக்கு தேவைகளும் நிறைவேறுது. இது விளங்குனா தான். ஒரு அரசன் வந்து ஒரு தலைவன் வந்து எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்துருவான், ஒரு காலம் நடக்காது, ஒரு காலம் இல்லை. உலகம் உடைய வரலாறுகளை நீங்கள் பாருங்கள், உங்களை சுற்றி இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காரியங்களையும் பாருங்கள், நடக்குதான் எல்லாரும். ஆனால் இதை தான் பேசுவாங்க, இதை செய்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம், இதை நாங்கள் கொடுத்து விடுவோம், நாங்கள் உங்களுக்கு நிறைவேற்றுவோம், இதெல்லாம் சொல்லுவாங்க. ஒன்றுமே நடக்காது. ஏன்னா நம்ம எடுத்துக்கொண்ட அந்த பொருள் தவறானது, அர்த்தம் தவறானது. மறை அறிவிக்கக்கூடியது, வேதம் அறிவிக்கக்கூடியது. இப்போ வேதத்தை எப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லிக் கொடுத்துக்கிறாங்க, இதை வாசிக்க மட்டும் சொல்லிக் கொடுக்குறாங்க. வாசிக்கல, மறைவான செய்தியை அதை அறிவிக்குது நமக்கு, அமைதியும் சமாதானத்தை தரக்கூடிய ஒரு செய்தி அறிவிக்குது. எதை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களோ உங்களுடைய வேண்டுதல் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு பிரார்த்தனை முடிஞ்சிருச்சு. தனியாக பிரார்த்தனைன்னு ஒன்றும் இல்லை. நீங்கள் துவங்குவதற்காக சிலதை அறிவிக்குது வேதத்தில், அது மட்டும் பிரார்த்தனையான வசனம், மற்றதெல்லாம் பிரார்த்தனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் எடுத்துக்கிறாங்க. அப்படி இல்லை, ஒவ்வொரு வாக்கும் எது உங்களுக்கு புரியுதோ அது வேண்டுதல் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு ஒரு விஷயம் எனக்கு புரியுது, எனக்கு பிடிச்சிருக்கு, வேண்டுதல். அது எது வேண்டுதல்? நல்லது ஒவ்வொன்றும் நமக்கு வேணும். நல்ல நல்லது ஒவ்வொன்றும் வேண்டுதல், கெட்டது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுமே வேண்டாம். அப்போ கெட்டது வேண்டாம் அப்படின்ற ஒரு வேண்டுதல், நல்லது வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுதல். இது வார்த்தைகள் இல்லை. அந்த வார்த்தையை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு தரக்கூடிய அந்த அர்த்தம், அந்த அர்த்தம் உங்களுக்கு விளங்கியிருக்கு, நல்லதுன்னு விளங்கியிருக்கு, இது கெட்டது அப்படின்னு நமக்கு அறிவிக்குது, அது என்கிட்ட இருக்குது, இது எனக்கு வேண்டாம், வேண்டுதல் முடிஞ்சிருச்சு. தனியாக வேண்டுதலுக்குன்னு என்ன வார்த்தை இருக்குது? ஏதாவது மந்திரம் இருக்கா? ஏதாவது வாக்கிய வார்த்தைகள் இருக்கா? இதுக்காக எப்படி வேண்டிக்கிறது? இது எல்லாம் நமக்கு இவங்க சொல்லி கொடுத்துட்டு அவங்க சொன்னதை அப்படியே செய்ய வைக்கிறது. நான் விளங்கி கொள்ளாமல் செய்வதற்காக எல்லாரும் செய்யக்கூடிய. இப்போ யார் இப்படி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய முக்கியத்துவத்தை அதிகரிக்கிறதுக்காக. அவங்க இல்லைன்னா யாரும் வாழ முடியாதுங்கிற மாதிரி. அவங்க தான் முக்கியம், அவங்க தான் எல்லாத்துக்கும் மனித சமுதாயத்தவே உயர்த்து கொண்டு போகிறப்பாங்க. இல்லை, அதான் முதல் இறைவனுடைய வாக்கு. அகிலங்களின் இறைவன் அல்லாஹுக்கு புகழ் யாவும் ஆகும், புகழ் யாவும் ஆகும், அவனுக்கு தான் ஆகும். நீங்க என்னவாக என்ன எடுத்து சொல்றீங்க, என்ன அர்த்தத்தை சொல்றீங்க, என்ன அர்த்தத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, கவனிக்கிறீங்களான்னு கேட்குறான். தொடங்கும் போதே அவங்க சொல்றான், அனைத்து புகழும் புகழ் யாவும் அவனுக்கு தான் ஆகும், அகிலங்களை படைத்தவனுக்குன்னு சொல்றான். நீங்க சொல்லிக்கிட்டு இருக்க கடவுள் ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு பேரை சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ நமக்கு அறிவிக்கு தர்றான், அகிலங்கள் யாவுக்கும் என்னெல்லாம் நீங்க படைக்கப்பட்டிருக்குன்னு நீங்க அறிஞ்சிருக்கீங்களோ இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. இனி நம்ம அறியாத இருக்கு, இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல அவங்க அவங்களுக்கு அது தெரியலாம், தெரியாது, இல்லை நமக்கே கூட அறிவிக்கலாம். உங்க நீங்கள் அறிந்து கொண்ட யாவற்றுக்கும் அவன்தான். இது ஒவ்வொரு காலமும் உங்களுக்கு வெளிப்படுத்த வெளிப்படுத்த அதற்கு அவன்தான்னு சொல்றான். நீங்க இல்லைன்னு உணர்றீங்களா? அப்பதான் புரிய ஆரம்பிக்கும், வேதம் புரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா புரியாது நமக்கு. புரியக்கூடாதுன்னு தான் அவங்க வச்சிருக்காங்க. ஏன்னா மனிதன் வேதத்தை விளங்கிக் கொள்ள ஆரம்பித்தால், மறைவானவற்றை விளங்கிக் கொள்ள ஆரம்பித்தால் இவன் அவன் விடுதலை அடைகிறான். இவன் விடுதலை அடைகிறது, முக்தி அடைகிறதுன்னா பெரும் பிரயத்தனம், பெரும் பாடு பண்ணணும். நீங்க சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, ஊருக்குள்ள வாழக்கூடாது, ஆசை வாசம் இருக்கக்கூடாது, இப்படி பல கட்டளைகள் உங்களுக்கு, பல ரூல்ஸ் உங்களுக்கு, சட்டங்கள் உங்களுக்கு. அதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் நீங்கள் சிந்தித்தால் விடுதலை அடைகிறீர்கள். அவனை தவிர இல்லைன்னு உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கப்படுது, இந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு. உதாரணத்துக்காக அந்த வேலை செய்கிற வரைக்கும் நீங்கள் டென்ஷன்ல இருக்கிறீங்க. எப்படிலாம் முடியும், முதல்ல அந்த வேலையை முடிச்சிட்டேன்னு சொல்லணும். ஒரே ஒரு சின்ன ஒரு எந்த ஒன்று கொடுத்தாலும் சரி, நீ பார்த்துக்கப்பான்னு சொன்னால் அதை திருப்பி நான் பார்த்து சொல்லி பார்த்துட்டேன் நான் சொல்லி கொடுக்குற வரைக்கும் நம்ம டென்ஷன் ஆகும் இல்லையா? பொறுப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம், பொறுப்பை எடுத்து எடுத்துக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் அடிமையாயிட்டீங்க, அந்த பொறுப்புக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்க, அந்த காரியம் கொடுத்ததுக்காக நீங்கள் அடிமையாயிட்டீங்க. அந்த வேலையை நான் செஞ்சாகணும்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. அகிலங்கள் முழுவதும் நிர்வாகம் செய்பவன் படைத்தவன், படைச்சவனுக்குரியதுன்னு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது இப்போதான் நீங்கள் விடுதலை அடைகிறீங்க. இப்போ விடுதலை அடைந்த உங்களை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. உங்கள் இறைவனை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் விடுதலை. அப்படின்னா எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு அர்த்தமா? அப்படின்னா நம்ம எல்லா காரியங்களும் செய்வீங்க, ஆனால் அமைதி சமாதானத்தோடு செய்வீங்க. நான் தான் செய்ய போகிறேன் என்னுடையது நீங்கள் பொறுப்பெடுக்கும்போது உங்களால் அந்த அமைதியோடு அந்த காரியத்தை செய்ய முடியாது.
எல்லாரும் பொறுப்பு எல்லாருக்கும் கொடுக்கறதுல தான் இருக்கிறாங்க. என் சொந்த வேலை மாதிரி செய்கிறாங்க. எங்கள் எங்கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாருமே, என் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே சொந்த கம்பெனி மாதிரி வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அப்போ ராத்திரி போலாம் நீ வேலை செய், எனக்காக வேலை செய் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இந்த வார்த்தையை சொல்லும்போது அவங்க இப்போது அதுக்கு உரியவங்களாக, அதுக்கு அடிமைப்பட்டவங்களாக ஆயிடும். இப்போ அந்த வேலை எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, என்னுடைய தேவையை நிறைவேற்றக்கூடியதாக இல்லை. யாருக்கு நான் வேலை செய்யறேன்னா அவருடைய தேவையை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கு. அவருக்குமே அது பயன்படுறது இல்லை. மனித சமுதாயம் அமைதியை அதிகரிக்கிறதுக்கான தேவைகள் வந்து உள்ளத்துல நீங்கள் ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் இப்போதான் அது நம்ம விடுதலை அடைகிறோம். மனசு அறிவிச்சு அதை நம்ம ஏற்று அதன்படி வாழும்போது விடுதலை அடைகிறோம். இப்போ அந்த விடுதலை உங்களுக்கு வேதத்தை உணரும் பொழுது, வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, உணர்வுலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. படிக்காதவங்களுக்கு என்ன செய்யறதுங்கிற கேள்வி வந்துடும். ஆனால் இப்போது உலகம் முழுவதும் படிக்கக்கூடிய எழுத்துக்களை சொல்லிக் கொடுத்து படிக்கக்கூடியது வந்துட்டு இருக்கு. எல்லாருமே படிச்சுட்டு இருக்காங்க. இல்லைன்னாலும் உணர்வு இருக்கு, உணர்வு வழிகாட்டுது, உணர்வு வேதம். உணர்வும் நம்ம கையில் வச்சுக்கிற புத்தகமும் ஒன்றாக இருக்கும், வேறாக இருக்காது. அப் அது இப்போ நமக்கு மறைவான செய்தியை நமக்கு அறிவிக்கக்கூடியதாக இருக்கு. இதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் எப்போ நமக்கு புரியுதோ, புரிஞ்சு வேணும்னு சொல்லும்போது அது வேண்டுதல். தனியாக வா வேண்டுதலுக்குரிய வார்த்தைகள், வேண்டுதலுக்குரிய வாக்கியங்கள் அப்படின்னு இல்லை. நம்முடைய தேவை ஒவ்வொன்றும் வேண்டுதல். அப்போ தேவை என்னன்னு எனக்கு புரியணும் இல்லையா? எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்தது இல்லை என்னுடைய தேவை, நான் உணர்றது. என் கணவன் எனக்கு சொல்லிக் கொடுத்தது இல்லை, நான் உணர்றது. ஒவ்வொருவரும் தனித்தனியாக, மனித சமுதாயம் மற்ற உயிரினங்களிலிருந்து வேறுபட்டது எப்படி அப்படின்னா தனித்தனியாக இயங்கக்கூடிய தன்மை அப்படி இருக்கு. ஆனால் நம்ம அதை பயன்படுத்துகிறோமா இல்லை மிருகங்களை போன்று கூட்டமாக ஒரு தலைவன் ஒன்று சொல்ல, ஒருத்தர் ஒன்று சொல்ல, அதை அப்படி என்னன்னு வெளி விளங்கி கொள்ளாமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கிறோமா? அப்போ ஒருத்தரும் தனித்தனியாக காரியங்கள் செய்யும்போது குழப்பம் ஏற்படாதா அப்படின்னா உணர்வை பின்பற்றும் போது குழப்பம் ஏற்படாது. நம்மளை பா நம்மளை சுற்றி இருக்கிற இந்த அகிலங்களே சாட்சியம். அதுக்கு ஒவ்வொன்றும் அதற்கு என்ன இடப்பட்டிருக்கோ செஞ்சிட்டு இருக்கு. ஆனால் அதில் எந்த குழப்பமும் இல்லை. நம்ம நம்முடைய அறிவை அங்கே நுழைக்கும் போது தான் குழப்பம் உருவாகுது. என்னுடைய அறிவின் பிரகாரம் நான் ஒன்று செய்யும்போது ஒரு மரத்தை நான் வெட்டி விடுறேன். எப்போ நான் வெட்ட ஆரம்பிச்சேனோ இனி அது அதனுடைய காரியத்தை செய்யாது. ஒரு மரம் அது கிளை விடும் பொழுது அதனுடைய ஒவ்வொரு கிளையும் ஒவ்வொரு இலையுமே அதற்கு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வது மாதிரி தான் அது உருவாக்கிட்டே வருது. இப்போ நீங்கள் வெட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வெட்டிகிட்டே இருக்கணும். நீங்கள் இப்போ தொடர்ச்சி மரத்துக்கு வேலை செய்கிறவங்களா மாறிடுவீங்க. மரம் உங்களுக்காக வேலை செய்யாது. மரம் தன்னுடைய வேலையை செய்யுது, ஆனால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நீங்கள் மரத்துக்கு வேலை செஞ்சீங்கன்னா மரத்துக்கு நீங்கள் வாழ்நாள் முழுசும் வேலை செஞ்சுட்டே இருக்கணும். அதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
அப்போ இயற்கை ஒவ்வொன்றும் அதனுடைய காரியத்தை செய்து அதில் எந்த குழப்பமும் ஏற்படல, எந்த குழப்பமும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய அறிவை அங்கே நுழைக்கும் பொழுது என்ன அறிவுனா, நீங்கள் எனக்கு இப்படி வேணும்னு சொல்கிறீங்க, உங்களுக்குரியதாக நீங்கள் அதை மாற்ற முயற்சி பண்ணுறீங்க. இப்போதான் குழப்பம் வருவார். இயற்கை அப்படின்னா நல்லது நமக்கு நடக்குது இல்லையா, இதுதான் இயற்கையை தவிர உங்கள் அறிவு சொல்ற விதமாக நீங்கள் நடந்துக்கிறது உங்கள் இயற்கை கிடையாது. இயற்கைனா நல்லதுன்னு அர்த்தம், நல்லதாக நடக்கும் இயற்கையில், நல்லது மட்டும்தான். அப்போ உங்களுடைய இயற்கைன்றதுனா எது உங்களுக்கு அமைதியை கொடுக்குதோ அதுதான் நம்முடைய இயற்கை.